இன்ஃபர்மேஷன் எனக்கு கிடைச்சிருக்கு. ரைட். ஸோ என்னன்னா தேவையில்லாத லிங்க் எல்லாம் வருது. இந்த பாட் டெலிகிராம் நிறைய பாட்ஸ் எல்லாம் இருக்கு. ஸோ அந்த மாதிரியான லிங்க் எல்லாம் வருது. அந்த லிங்க் எல்லாம் கிளிக் பண்ணா எங்க அக்கௌண்ட் ஹேக் ஆயிடுது. ஸோ எங்க அக்கௌண்ட்ல தேவையில்லாத நிறைய பேருக்கு பிரைவேட் மெசேஜஸ் போகுது. இப்போ பிரைவேட் மெசேஜ் எங்கிட்ட இருந்து ஆட்டோமேட்டிக்கெல்லாம் போகுது அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய இஷ்யூஸ் கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ அதுக்கு நாங்க சொல்றது என்னன்னா, முதல்ல ஒரு லிங்க் நீங்க பாக்குறீங்கன்னா, ஒரு லிங்கோ இல்ல இமேஜ் மாதிரி பிளரா இருக்கிற மாதிரி இமேஜோ அது இன்னார் அனுப்புனாங்க, இதுக்கு இது அந்த லிங்க்ல இருக்கிற விஷயம் இதுதான் தெரியாதவங்க அந்த லிங்கை கிளிக் பண்ணாதீங்க, அந்த இமேஜை கிளிக் பண்ணாதீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் யூடியூப் ஒரு எஸ்பிஓ ஒரு லிங்க் ஷேர் பண்ணுது, எஸ்பிஓ தான் ஷேர் பண்ணிருக்காங்க. அந்த லிங்க் எதுக்கு? ஒரு ஃபார்ம் கொடுத்துருக்கோம், ஃபில் பண்ணுங்க, இல்ல ஒரு வீடியோ போட்டிருக்கோம் பாருங்க, இல்ல ஏதோ ஒரு வெப்சைட்டோட லிங்க் அதை கிளிக் பண்ணி பாருங்க, நாங்க சொல்லுவோம். அது என்னன்னு தெரியும் உங்களுக்கு, அப்ப கிளிக் பண்ணி பார்க்கலாம். என்னன்னே தெரியாத இப்ப நோட்டீஸ் போர்ட்லயே நாளைக்கு ஏதோ ஒரு விஷயம் மொட்டையா என்னன்னே தெரியாத ஒரு லிங்க் வருதுன்னா உடனே போய் கிளிக் பண்ணக்கூடாது. நம்ம மக்கள் கிட்ட இருக்கிற மிகப்பெரிய ஒரு பிரச்சனையே அதுதானே. எங்க எதை பார்த்தாலும் உடனே இது என்ன இது என்ன இது என்னன்னு கிளிக் பண்ணிடுறீங்க. இதெல்லாம் பேசிக் நாலேஜ் சொல்லிக் கொடுங்க, யூடியூபர்ஸ்லாம் சொல்லிக் கொடுங்க. இதெல்லாம் இந்த வியூஸ்க்குலாம் இந்த மாதிரி வீடியோஸ்க்குலாம் அவ்வளோ வியூஸ் வரும், நீங்க நிறைய சம்பாதிக்கலாம் யூடியூப்ல மானிடைசேஷன் கிடைச்சிச்சுன்னா. சரியா? அதனால அன்வான்ட் லிங்க்ஸ் எல்லாம் கிளிக் பண்ணாதீங்க. டெலிகிராம் டெலிகிராமோ ஃபேஸ்புக்கோ வாட்ஸ்அப்போ எல்லாமே ஒண்ணுதான். ஏதாவது ஒரு லிங்க் எங்கேயாச்சும் வருது அப்படின்னா அது என்னன்னு தெரியாத பட்சத்துல தெரிஞ்சுக்கணும்னு கிளிக் பண்ணி தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. கிளிக் பண்ணி தெரிஞ்சுக்கிற அளவுக்கு அவ்வளோ யூஸ்ஃபுல்லான விஷயம் கண்டிப்பா அதுல வரப்போகுது இல்லை. ரைட்? கொஞ்சம் கேர்ஃபுல்லா யூஸ் பண்ணுங்க. சோசியல் மீடியாவுக்குள்ள வந்துட்டோம் அப்படின்னாலே அதை எந்த அளவுக்கு பாதுகாப்பா யூஸ் பண்ணணும்ன்றது ரொம்ப முக்கியம். இன்னைக்கு அவ்வளோ பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு சோசியல் மீடியாவில். ரொம்ப சேஃபா யூஸ் பண்ணுங்க. அன்வான்ட் லிங்க்ஸை கிளிக் பண்ணாதீங்க. லிங்க்னாலே கிளிக் பண்ணாதீங்க. நான் உங்களுக்கு அனுப்பியிருக்கேன் நான் சொல்லணும். ரைட்? இல்ல உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டோ குரூப்ல ஏதோ டீம் லீடரோ இது மாதிரி இந்த லிங்க் இதுல இந்த லிங்க்ல இந்த விஷயம் இருக்கு வேணுன்றவங்க கிளிக் பண்ணி யாராச்சும் சொல்லணும். சம்பந்தமே இல்லாத ஏதோ ஒரு குரூப்ல ஏதோ ஒரு லிங்க் வருதுன்னா அந்த குரூப் சம்பந்தப்பட்ட அந்த ஓனருக்கு தெரியப்படுத்துங்க. அந்த அந்த லிங்க் அங்கிருந்து டெலிட் பண்ணுங்க. யாரோ ஒருத்தர் உங்க குரூப்ல உங்களுக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு உட்காந்துட்டு தேவையில்லாத லிங்க் போட்டுட்டு இருக்காருன்னா டெலிட் பண்ணுங்க. எஸ்பிஓ சம்பந்தமா ஒரு குரூப் இருக்குன்னா அந்த குரூப்ல தேவையில்லாத லிங்க்ஸ் அவாய்ட் பண்ணுங்க. அது உடனே அது என்னன்னு கிளிக் பண்ணி பார்க்கணும் ட்ரை பண்ணாதீங்க. நிறைய மோசடிகள் போயிட்டு இருக்கு. ஓகே, அதனால சேஃபா யூஸ் பண்ணுங்க. இன்டர்நெட்டை யூஸ் பண்றது ரொம்ப சேஃபா யூஸ் பண்ணணும். இன்டர்நெட்ல ஆக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும். உட்கார்ந்த இடத்துல இருந்து எல்லாமே பண்ண முடியும். அது எந்த அளவுக்கு நீங்க சேஃபா யூஸ் பண்றீங்கிறது உங்க கையில தான் இருக்கு. சொல்லிக் கொடுக்குறாங்க எவ்வளவு சொல்லிக் கொடுக்குறாங்கன்றது விஷயம் இல்ல, நீங்க எந்த அளவுக்கு சேஃபா யூஸ் பண்றீங்கிறது இம்பார்ட்டன்ட். ஓகே, அதுக்கேற்ற மாதிரி சேஃபா பயன்படுத்துங்க அப்படிங்கிறது எங்களோட ரிக்வஸ்ட். தெரிஞ்சுங்க, இது ரிலேட்டடா தெரிஞ்சுங்க. யூடியூபர்ஸ் அத்தனை பேர் எனக்கு தெரிஞ்ச ஒரு ரெண்டாயிரம் சேனல் இருக்கு எஸ்பிஓ ஒர்க் பண்றவங்க கிட்ட எல்லாருமே போடலாம். எப்படி சோசியல் மீடியாவை சேஃபா யூஸ் பண்றது, இந்த மாதிரி லிங்க் எல்லாம் எப்படி இருக்கும், பாக்குறதுக்கு எப்படி இருக்கும், அந்த மாதிரி லிங்கால பாதிக்கப்பட்ட என்ன பண்ணணும், டெலிகிராம் வந்தா என்ன பண்ணணும், வாட்ஸ்அப் வந்தா என்ன பண்ணணும், ரைட்? ஸோ நம்ம மொபைல் ஹேக் ஆயிருக்குன்னா எப்படி பாக்குறது, அன்வான்ட் ஆப்ஸ் எல்லாம் இருக்கான்னு பாக்குறது எப்படி, அன்வான்ட் ஆப்ஸ் எல்லாம் எப்படி அன்இன்ஸ்டால் பண்றது, நம்ம மொபைல்ல அன்வான்ட் ஆப்ஸ் எல்லாம் இன்ஸ்டால் ஆகாம இருக்க என்ன பண்ணணும், இதெல்லாம் நிறைய விஷயங்கள் சொல்லிக் கொடுக்கலாம். யூடியூப் சேனல் வச்சுட்டு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ரைட்? எப்ப பார்த்தாலும் part time job, part time job, part time job, part time அது முன்னாடியே ஓடுவீங்களா என்ன? நீங்க பார்ட் டைம் ஜாப் நூறு கம்பெனி நீங்க பாக்குறீங்கன்னா அதுல ஒரு கம்பெனி கரெக்டான கம்பெனி கண்டுபிடிக்கிறதே பெரிய விஷயம். அப்ப அங்க நிறைய ஃபேக் இருக்கு, அது பின்னாடி ஓடிட்டு இருக்காங்க உங்க சேனல் வச்சுக்கிட்டு. யூடியூப்ல நல்ல கண்டென்ட் உங்களை நம்பி வரவங்களுக்கு கரெக்டான கண்டென்ட் கொடுக்கறதுக்கான வேலைகள் பாருங்க. அது அவ்வளவு யூஸ்ஃபுல்லா இருக்கும் உங்களுக்கு. நாளைக்கு ஃபியூச்சர்ல கண்டிப்பா அது கை கொடுக்கும். யூடியூப் சேனல் இன்னைக்கு அவ்வளவு ஒரு பெரிய பிளாட்ஃபார்ம். அதன் மூலியமா சம்பாதிச்சவங்க லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான சேனல்ஸ் இருக்கு. அதுல நீங்களும் ஒருத்தர் ஒருத்தரா எப்படி சம்பாதிக்கணும்னு யோசிங்க. உட்காந்துக்கிட்டு நம்ம யூடியூப் சேனல் வச்சிருக்கோம், ஒரு நம்ம வந்து பார்ட் டைம் ஜாப் பத்தி எதனா ஒரு பார்ட் டைம் ஜாப் பத்தி போடுவோம், நமக்கு டைரக்ட் ஜாயினிங் எவ்வளவு வருது அதை வச்சு சம்பாதிச்சிக்கலாம். அவன் எக்கேடு கெட்டு போனா எனக்கு என்ன கிடக்குது, நாம வந்த வரைக்கும் லாபம் சம்பாதிச்சலாம். நமக்கு வியூஸ் வரணும். முதல்ல வியூஸ் வரணுன்றதுக்காக எதையும் பண்ணாதீங்க. நீங்க கொடுக்குற கண்டென்ட் எந்த அளவுக்கு உண்மை தன்மையோட குவாலிட்டியான கண்டென்ட் கொடுக்க பாருங்க. நீங்க கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு இன்ஃபர்மேஷனும் குவாலிட்டியான இன்ஃபர்மேஷனா இருக்கணும். அது ஆட்டோமேட்டிக்கா வியூஸ் வரும். வியூஸ் வரணுன்றதுக்காக வீடியோ போடாதீங்க, புரியுதுங்களா? ரைட். நம்ம கொடுக்கக்கூடிய விஷயம் கரெக்டா இருந்ததுன்னா வியூஸ் ஆட்டோமேட்டிக்கா வரும், சப்ஸ்கிரைப் ஆட்டோமேட்டிக்கா வரும். அதை விட்டுட்டு ஏதாவது இந்த வேர்டு யூஸ் பண்ணலாம், அந்த வேர்டு யூஸ் பண்ணலாம், அப்படி யூஸ் பண்ணாக்கா வியூஸ் வரும்னா ஸ்டார்டிங் கொஞ்ச நேரம் கொஞ்ச நாளைக்கு வரும், சரிங்களா? கண்டிப்பா அதுக்கப்புறம் வராது. ஏன்னு கேட்டீங்கன்னா, அட இந்த யூடியூப் காரன் போட்டாலே அப்படிதான், வெளியே அப்படிதான் போட்டுப்பான், உள்ள போனா அப்படி இருக்கவே இருக்காது அப்படிங்கிற அந்த ஒரு மனநிலைமைக்கு வந்துரும். அதனால முடிஞ்ச அளவுக்கு ஃபேக்கான ஒரு விஷயத்தை தம்ப்நெயிலா வச்சுக்கிட்டு, ஃபேக்கான ஒரு விஷயத்தை டைட்டில் வச்சுக்கிட்டு போறதுனால உங்களுக்கு அப்போதைக்கு வர மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ரெகுலரான வியூஸ் வர்றது தடைபடும். நீங்க ஒரு சேனல் வச்சிருக்கீங்கன்னா உங்க சேனலுக்குள்ள வரவங்க இவர்கிட்ட இவர் சொல்ற விஷயம் கரெக்டா இருக்கும் அப்படின்னு நம்பி உள்ள வரவங்களா இருக்கணும். அதுதான் உங்களுக்கு எப்பயுமே வியூஸ் கொடுக்கும், எப்பயுமே அது மூலியமா உங்களுக்கு ஒரு வருமானத்தை கொடுக்கும். வெறும் சப்ஸ்கிரைப் வந்துட்டா போதும், வியூஸ் வந்துட்டா போதும், நம்ம சம்பாதிச்சலாம்னு நினைக்காதீங்க. ஸ்டாண்டர்டா இருக்காது. ஸ்டாண்டர்டா இருக்கிறதுக்கான வேலையை பார்க்கணும். ஏன்னா நாங்க இப்ப அதை பண்ணிட்டு இருக்கோம், எஸ்பிஓ எப்படி ஸ்டாண்டர்டா கொண்டு போகணும்னு. அதனால உங்களையும் நாங்க சொல்றோம், அவ்வளவுதான். ஓகே, சோ ஆன்லைனை சேஃபா ப்ரௌஸ் பண்ணுங்க, சேஃபா யூஸ் பண்ணுங்க. அது எதுவா இருந்தாலும் சரி, மொபைலை தொட்டுட்டாலே நீங்க சேஃபா இருக்கணும். மொபைல் நீங்க யூஸ் பண்றீங்க, ஒரு ஆண்ட்ராய்ட் ஃபோன் யூஸ் பண்றீங்கனாலே உங்களை சுத்தி நாற்பது பேர் பார்த்துட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். அப்ப நீங்க பண்ணக்கூடிய அத்தனை விஷயத்தையும் ரொம்ப சேஃபா பண்ணுங்க, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நாற்பது பேர் பார்த்துட்டு இருக்காங்க கண்டிப்பா. அதுல ஒரு முக்கியமான ஆளே கூகுள், சரியா? பார்த்து யூஸ் பண்ணுங்க.